டெய்லி ஒரு தமிழ் வார்த்தையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி டேட் டென், இந்த வருஷத்தோட கடைசி நாள். ஸோ இன்றைக்கி சிம்பிளாக நம்ம ப்ரொனவுன்சியேஷனில் என்னென்ன தப்பு பண்ணுறோங்கிறத கொஞ்சம் கான்ஷியஸாக நம்ம கவனிச்சோன்னா தெரியும். பம்பரம், குடிசை, புத்தகம், கும்பல் இப்படி சொல்கிறோம் இல்லையா? ஸோ இந்த ப்ரொனவுன்சியேஷன்லாம் வந்து கரெக்ட் கிடையாது. தமிழ தமிழில் நம்ம பம்பரம், குடிசை, புத்தகம், கும்பல், காந்தம், சிலப்பதிகாரம் அப்படி சொல்லணும். ஸோ இதெல்லாம் நம்மளுக்கு எங்கேருந்து வந்துச்சுன்னா, நம்ம யூஸ் பண்ணுற daily English words, book, bike, good இப்படி சொல்கிறதுனால நம்ம அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டோம். ஸோ இது தப்பு. நம்ம அதாவது தமிழில் வந்து ரொம்ப சிம்பிளுங்க மற்ற லாங்குவேஜோட. என்னென்னா, அந்த என்னென்ன ஸ்பெல்லிங் எழுதுறீங்களோ அதை அப்படியே ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். இங்கிலீஷ் மாதிரி கிடையாது. ஸோ தமிழில் இருக்கிற ஒரு பெரிய அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா, நம்ம என்ன எழுதுகிறோமோ அதுதான் ப்ரொனவுன்சியேஷன். ஸோ நம்ம வந்து என்ன எழுதுகிறோமோ அதை படித்தாலே கரெக்டான ப்ரொனன்சியேஷன் வந்துடும் தமிழில். சின்ன வயசுலலாம் படிக்க சொல்லியிருப்பாங்க பார்த்துருக்கீங்களா? ப இம் ப ர இம் இப்படி தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். கு டி சை, பு இத் த க இம், புத்தகம், அப்படி தான் நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து நம்ம அந்த மாதிரி பிரித்து பசங்க படிக்கிறதே ரொம்ப ரேர் ஆகிடுச்சு. ஸோ வந்து ஒரு ஒரு எழுத்தாக எழுத்தை கூட்டி படி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இதுதான். ஸோ நம்ம பசங்களுக்கு எழுத்தை கூட்டி ஒரு ஒரு எழுத்தாக கூட்டி படிக்க சொல்லி சொல்லிக் கொடுங்க. அப்படியே ரேண்டமாக அதை மெமரி பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி டெய்லி ஒரு தகவல் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது பற்றின டீட்டெயிலாக நான் வீடியோ போடணுன்னா ரொம்ப டைம் ஆகும். ஸோ ஷார்ட்ஸாக போடணுன்றது தான் என்னோடய ஐடியா. ஸோ ஷார்ட் அண்ட் சிம்பிளாக டெய்லி ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்ருக்கேன். ஸோ பணம் வந்து ஒரு குரங்குக்கு ஈக்குவலுங்க. எப்படின்னா, பணம் இல்லாதப்போ வந்து ஹோட்டலில் வேலை செஞ்சாலும் வீட்டுக்கு வந்து தான் சாப்பிடுவாங்க. பணம் இருக்கும்போது வீட்டில் சமைச்சாலும் ஹோட்டலில் போய் தான் சாப்பிட்றோம். பணம் இல்லைன்னா வயிற்றை நிரப்புறதுக்காக சைக்கிளில் போய் தான் வேலை வேலை செய்கிறாங்க. பணம் இருக்கும்போது அந்த வயிறை குறைக்கிறதுக்காக நம்ம சைக்கிள் போகிறோம். பணம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பாட்டுக்காக அலைஞ்சு அலைஞ்சு திரியிறோம். பணம் இருக்கும்போது சொத்துக்காக அலையிறோம். ஸோ பணம் இல்லாதப்போ பார்த்திங்கன்னா பணக்காரன் போல் நடிச்சுக்கா நடிக்கிறோம். பணம் இருக்கும்போது நம்ம ரொம்ப சிம்பிளாக சிம்பிளிஃபைடாக இருக்கிறோம் இல்லையா? நிறைய பேர் பார்த்துருக்கீங்கன்னா இப்போ சொல்கிறாங்க. ஸோ பணம் இருக்கு இருந்தாலுமே நம்ம சிம்பிளிசிட்டியாக இருக்கிறது தான் ஒரு பெரிய பந்தா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதே பணம் இல்லாதப்போ நம்ம வந்து பணக்காரனாக காட்டிக்கிறது தான் நம்ம விரும்புகிறோம். ஸோ இதுதான் மனுஷனோட குரங்கு புத்தி அப்படிங்க. ஸோ பேலன்ஸ்டாக லைஃப்பில் எப்போவுமே ஒரே மாதிரி நம்ம லைஃப்பை எடுத்துக்கிறது தான் கரெக்டான விஷயம்.